அண்ணா.
ஆ என்னடி?
என் ரூம்ல எனக்கு தூக்கமே வர மாட்டேது, கொசு கடிக்குது.
தூக்கம் வர மாட்டேங்குதா? சரி, என்ன பண்ண சொல்றா?
நான் ஏசியில் இங்கேயே படுத்துக்கிறேன்.
ஏ நீ சரி வா. ம் ம்
அண்ணி குட் நைட்.
ம். சரியான தலைவலி.
ஓவரா தான் சீன் போடுறான்.
ம். தூங்கிட்டாளா? அப்பாடி. நீங்க தான் உங்க தங்கச்சியை மெச்சுக்கணும்.
ம்.
அண்ணன் நீங்க கொசுக்கடியில் தூங்க வச்சுட்டு அவன் மட்டும் நிம்மதியா தூங்குறான்.
ஏய், என் தங்கச்சி பற்றி எனக்கு தெரியும்.
ம். தெரியும் தெரியும் தெரியும்.
எவ்வளோ பாசம் தெரியுமா?
சும்மா இருங்க.
போய் தூங்கு, போ போ.
போறேன்ப்பா, நிம்மதியா தூங்குங்க.
போத்திக்காம அப்படியே தூங்குது பாரு.
ம்.
என்னத்தை தான் கட்டிட்டு வந்தியோ, உன் பொண்டாட்டி பெட்ஷீட் கூட கொடுக்காம நல்லா தூங்கிட்டு இருக்கா. என்னடா சிரிக்கிற?
ஒன்றும் இல்லை, போய் தூங்கு போ.
என்னமோ பண்ணு போ.
ஐயோ, எனக்கு ரெண்டுத்தையும் வச்சுக்கிட்டு சுபா.
ஹெட்செட் புதுசா இருக்கு. அண்ணா, டே அண்ணா, அண்ணா, இந்த ஹெட்செட் நான் எடுத்துக்கவா?
ஆ, அதை ஏன்டி எடுத்தா? அது அண்ணியோடது.
அண்ணியோடதா? ஐயோ திட்டுமே. உங்களோடதுன்னு தெரியாம எடுத்துட்டேன். இந்தாங்க நீங்களே வச்சுக்கோங்க.
நான் ஒன்றும் அவ்வளோ வில்லி கிடையாது. உங்க அண்ணன் தான் ஓவரா பண்றான். இது நீயே வச்சுக்கோ.
Thanks அண்ணி.
ரேஷ்மிகா செந்தில்குமார்.
ஆ சொல்லுங்க.
அமேசான்லேருந்து பார்சல் வந்திருக்கு.
பார்சல் என்ன ஆர்டர் பண்ணியிருக்காங்க? எவ்வளோ பில்?
7865.
7860.
அண்ணா அண்ணா ப்ளீஸ் அண்ணா ப்ளீஸ்.
கூகுள் பே இருக்கா?
ஆ.
ம். நம்பர் சொல்லுங்கள் ப்ரோ.
7656125634.
ம், அனுப்பிச்சிட்டேன், செக் பண்ணுங்க ப்ரோ.
Thanks bro. இந்தாங்க.
என்னடி இது? 7000 ரூபாய்க்கு காஸ்மெட்டிக்ஸ் வாங்கியிருக்கேன், ரொம்ப அவசியமா இது?
அது
ஏய், செல்லம் கொடுத்து வளர்த்தா அப்படியே ஓவர் ஆட வேண்டியது. காசோட அருமை கொஞ்சமாச்சும் புரியுதா உனக்கு? எனக்கு 6 மாசமா பால் சேலரி தான் போடுறாங்க, அதெல்லாம் உனக்கு எதுவும் தெரியாதுல? உனக்கு உன் சந்தோஷம் தான் முக்கியம். ஆ,
விடுங்க விடுங்க ப்ளீஸ், பாவம் சின்ன பொண்ணு.
காசு என்ன செடியில கேட்குது? இனிமே மூஞ்சிலே முழிக்காத. புடி.
இப்போ என்ன, நான் உனக்கு இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அவள் தானே? நான் கிளம்புறப்போ.
சரி விடுங்க.
ஏய், அவ பாரு இஷ்டத்துக்கு செலவு பண்ணிட்டு இருக்கா, கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லை.
அவ ஏதோ சின்ன பொண்ணு தெரியாம பண்றா. நீங்க தானே புரிஞ்சு நடந்துக்கணும். அப்பா அம்மா இல்லாத பொண்ணு யார்கிட்ட கேட்பா? நீங்க தானே பார்த்து செய்யணும். சரி அவ எங்கேயோ போறேன்றா, என்னன்னு போய் பாருங்க.
போறன்றால. ஏய்
நான் போறேன். யாருக்கும் இந்த வீட்டில் எனக்கு அக்கறையே இல்லை.
ஏய் சரி ஃபோன் கொடு.
நான் கேப் புக் பண்ணிட்டேன்.
அண்ணா உன்னை திட்டக்கூடாதா? என் தங்கமையில் நான் திட்டக்கூடாதா சொல்லு? ஆ ஏய் சும்மா விளையாண்டேன்.
நீ ஒன்றும் சும்மா திட்டல.
இந்தா இப்படி வேற என்னன்னாலும் ஆர்டர் பண்ணிக்கோ.
வேணாம் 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 போ.
சரி அன்னிக்கிட்ட கொடுத்துடலாம் அப்போ.
ம் ம் வேணாம், நான் தான் ஆர்டர் பண்ணேன்.
ம் சரி போய் ரெடியாக போ, எல்லாரும் டின்னருக்கு வெளியே போகலாம்.
ம்.
அண்ணன் ஏதோ கோவத்துல சொல்லிட்டா, அதுக்குன்னு கோச்சிட்டு ஊருக்கு கிளம்பிடுவியா?
இல்லை அண்ணி, நான் அண்ணன்கிட்ட சும்மா விளையாண்டுட்டேன். இது பாருங்க, பேக்ல ஒன்றுமே இல்லை.
அடிப்பாவி.
எப்படி?
ம் am I a joke to you? உன்னா?
வேஷு ஓடிடு.